அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையில இறைவன் அருட்கொடை இஸ்லாம்ங்கிற தலைப்புல ஒரு சின்ன ஸ்கிப் பண்ணாம பாருங்க இன்ஷா அல்லாஹ். 5 காரியங்கள் மேல இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது. அது என்னன்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர் அவர்கள் ஒன்று. ரெண்டாவது வந்து தொழுகையை நிறைவேற்றுதல். மூணாவது zakath வழங்குதல். நாலாவது ஹஜ்ஜு செய்தல். 5 வந்து நோன்பு நோற்றல். ஷஹாதா கலிமாங்கிறத வாயால் சொன்னதோடு இல்லாமல் மனதில் உறுதியாக இருக்கணும். அந்த உறுதிப்படுத்துறது தான் நம்ம வந்து தொழுகையில வெளிப்படுத்தணும். தொழுகை வந்து எப்போ கடமைன்னு சொன்னால், நமக்கு எப்போ வந்து வயது வந்துருச்சோ, வயதுனாக்கா ஒரு 7 வயதுல இருந்தே நம்ம தொழுகையை கடமையாக்கிடணும். எது வரணும்னாக்கா நம்ம இறுதி காலம் வரலாம். இதில் வந்து நம்ம தெளிவாக இருக்கணும். இது வந்து குறிப்பிட்ட காலம் வரணுங்கிறதுக்கெல்லாம் இது இல்லை. ரெண்டாவது வந்து zakath கடமையானவங்க வருட வருடம் அதை கணக்கு பண்ணி அது வந்து ஒரு 2.5% பிரிச்சுட்டு அது வந்து ஏழைகளுக்கு வந்து தர்மம் பண்ணிடணும். இது முறையாக செஞ்சே ஆகணும். இதை தவிர்த்து வந்துட்டு நம்ம வேற தான தர்மங்கள் பண்ணுறது, சதக்கா செய்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்குள்ள வசதிகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் உங்கள் சம்பாத்தியத்தில் ஜக்காத்தை வந்து தனியாக பிரித்தே ஆகணும். அது பிரித்து எவ்வளவுன்னு சொல்லிட்டு, ஏன்னா கொடுக்குற தகுதி உங்களுக்கு வந்துட்டதுக்கப்புறம் நீங்கள் அதை யோசிக்கிறதுக்கு வேலையே கிடையாது. அது தனியாக பிரித்து அது வந்து அதை வந்து அது முழுமையாக அவங்களுக்கு உங்களுக்கு கொடுப்பீங்களா இல்லை பிரித்து கொடுப்பீங்களா, அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து அது நீங்கள் செஞ்சுக்கணும். இப்போ வந்து நமக்கு 5 கடமையிலையுமே வந்துட்டு யாருக்குமே சலுகை இல்லை. யாருக்கு சலுகைன்னாக்கா, தொழுகையை பொறுத்தளவுல வந்துக்கிட்டு பைத்தியக்கார ஒருத்தருக்கு தான் சலுகை, மற்ற எவனுக்கும் இல்லை. தொழுகையை பொறுத்தளவுல அவன் பைத்தியமா இருக்கானா அவனுக்கு தான் மட்டும் சலுகை. ஒரு பார்வையற்ற சகாபி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, அதாவது அவர் பேர் வந்து அவர் இப்னு மக்தூம்னு அவருடைய பேர். அவர் வந்து வந்துட்டு இந்த மாதிரி நான் வீட்டில இருந்து நான் பள்ளிக்கு வந்து போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, வழியில் போகிறான் வந்து செடி கொடி இருக்கிறதுனால அது நடந்து வர்றதுக்கு இதாக இருக்குது, அதனால் வந்து நான் வீட்டிலே தொழுதுக்கலாமான்னு கேட்குறாங்க. அவர் பார்வையற்றவர் இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணாங்க, சரி நீங்கள் வீட்டிலே தொழுதுக்கன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் தூரம் போனவொடனே மறுபடியும் திருப்பி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உங்களுக்கு இந்த பாங்கு சத்தம் உங்களுக்கு கேட்குதான்னு கேட்குறாங்க. ஆ கேட்குது, வீட்டிலேருந்து எனக்கு கேட்குதுன்னு சொன்னேன். அப்போ நீங்கள் பள்ளிக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வலியுறுத்தி சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. அப்போ கண்ணு தெரியாதவங்களுக்கே வந்துட்டு பள்ளியில் வந்து தொழுகிறதுக்கு தான் வரணும்னு சொல்லும்போது, அதுவும் பள்ளியில் வந்து ஜமாத்தா தொழுகும் போது 27 மடங்கு நன்மை கிடைக்கும் போது, நான் வீட்டில் தொழுதுட்டேன், நான் வீட்டில் போய் தொழுதுக்கிறேன், நான் அப்புறம் தொழுதுக்கிறேன், இப்பறம் தொழுதுக்கிறேங்கிறதுக்கெல்லாம் வந்து இல்லை. நன்றி செலுத்துறதுக்கு டைம் ஆச்சா, நேரம் குறிப்பிட்டாச்சு, குறிப்பிட்டாச்சுன்னா தொழுதே ஆகணும். அதை விட்டு பள்ளிகளுக்கு அந்த வேலைக்கு இந்த வேலைக்கெல்லாம் அவனுக்கு கொடுத்தது வேலை கொடுத்தது யாரு? அல்லாஹ் தான் கொடுத்தான். அதனால இதெல்லாம் சாக்கு போக்கு சொல்றதுக்கே வேலை. தொழுகை விஷயத்துல வந்துக்கிட்டு எந்த சாக்கு போக்கும் யாரும் சொல்ல முடியாது. ஐவேளை தொழுகையை விடாம தொழுதுட்டு வருடத்துல ஒரு முறை ரமலான் மாதம் முழுமையாக நோன்பு வச்சு அந்த நோன்புல வந்து நம்ம வந்து ஜக்காத்து கொடுத்து, அதே மாதிரி ஜக்காத் யாருக்குனாக்கா யாருக்கு கடமையாக இருக்கோ அவங்க தான் கொடுக்க போறீங்க. ஆமாம், அதில் வந்துட்டு ஜக்காத்து வாங்குற நிலைமை இருக்கிறவங்களுக்கு அது இல்லை. அதே மாதிரி வந்துக்கிட்டு ஹஜ்ஜு செய்கிறாங்க. ஹஜ்ஜு செய்கிறவங்க யாருன்னா உடல் ஆரோக்கியமும் பண வசதி இருக்கணும். இருந்தாத்தான் வந்து அவங்களுக்கு கடமையாகுது. அவங்க வந்துட்டு எல்லா வசதியும் இருந்தும் அவங்க போகாமல் இருந்தாங்கன்னாக்கா அது அவங்க குற்றவாளி ஆயிடுவாங்க. அவங்க இந்த கடமையை நிறைவேற்றுறதுல பின்தங்கிட்டாங்கன்னு ஆயிடுது. அதனால வந்து அதையும் நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துக்கிட்டு நோன்பை பொறுத்தளவுல நம்ம வந்து நோன்பு வைக்கிறதுக்கு நமக்கு சக்தி இருக்குதா, நம்ம கண்டிப்பாக வச்சே ஆகணும். அப்படி முடியாத நிலைமை இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க அதுக்குள்ள சரத்து இருக்குது. அதாவது அதுக்கு வந்து ஏழைகளுக்கு வந்துட்டு அவங்க மூலமா அவங்களுக்கு ஒரு 2 ஏழைகளுக்கு உணவளிக்கணும்னு சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்குது. அதுபடி நம்ம கொடுக்கணும். அது இப்போ இந்த மாதிரி தான் இருக்க ஒழிய தொழுகையில சலுகையே இல்லை. இப்போ தொழுகையை வந்துக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணலைன்னா உள்ளேயே நம்ம நுழைய முடியாது. முதல்ல இந்த கடமைகளை நிறைவேற்றுறதுல முழுமையாகிறது வந்து தொழுகை தான். ஏன்னா அது நன்றி செலுத்துகிற விஷயம். உங்களுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கா, இவ்வளவு ஆரோக்கியமா வச்சிருக்கா, இவ்வளவு வந்து எல்லா வசதி வாய்ப்பு கொடுத்துருக்கிறதுக்கு நன்றி செலுத்துறது ஒரு கடமை இல்லையா? பஸ்ஸில் போய் வந்து எவ்வளவு கூட்டமா இருக்குது, ஒருத்தர் சீட்டு கொடுத்துட்டான்னு சொல்லி அவனுக்கு வந்து எவ்வளவு நன்றி செலுத்துறீங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட உங்களுக்கு இவ்வளவு படைச்சு பரிபாலிச்சு உங்க குடும்பத்தை பெருக்கி உங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஆகாரங்கள்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி கூட அவனுக்கு நன்றி செலுத்துறதுக்கு நீங்க சோம்பல் படுறது எந்த நியாயம் அது? ஆனா இதனால வந்து என்னன்னாக்கா பின்னால் ரொம்ப வருத்தப்படுவோம் நம்ம மறுமையில. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம திரும்பி வர முடியாது. வந்து நான் வந்து இங்கே வந்து மறுபடியும் நான் இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால வந்துட்டு அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரை காட்டிய வழிமுறைப்படி நம்ம செய்யணும். ஒரு ஹதீஸ், ஒரு குர்ஆன் வசனத்தை பாருங்க நீங்க. அதாவது இன்றைய தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கிவிட்டேன், மேலும் நான் உங்கள் மீது என் அருட்கொடையை பூர்த்தியாக்கிவிட்டேன். இன்னும் உங்களுக்காக நான் இஸ்லாம் மார்க்கத்தையே இசைவானதாக தேர்ந்தெடுத்துள்ளேன். திருக்குர்ஆன் அத்தியாயம் 5 3வது வசனம். இப்ப பாருங்க, உங்களுக்கு பூர்த்தியாகல இஸ்லாத்துல வந்துட்டு நீங்க வந்து யாருக்கும் கிடைக்காத உங்களுக்கு வந்து பெரிய நியாமத்து அது. இது எல்லாருக்கும் கிடைக்கல, உலகத்துல எல்லாருக்குமே கிடைக்கல. இப்ப எல்லாருமே இஸ்லாத்துல இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு பெரிய வந்து அல்லாஹ்வுடைய அருள் கொடை கிடைச்சிருக்குது. அப்போ வந்து அதை நீங்க பயன்படுத்தி எப்படி பயன்படுத்தணும்னு நீங்க பார்த்துருக்கீங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்வழி காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.